வணக்கம் குழந்தைகளா. இந்த காணொளியில் இரண்டாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் முதல் பாடம் அழகு தோட்டம் என்ற பாடலை தான் கற்றுக்கொள்ளப் போகின்றோம். வாருங்கள், பாடலை பாடி மகிழலாம். அழகு தோட்டம். தோட்டத்திலே வண்ணப்பூவும் பூத்து குலுங்குது, பார்த்ததுமே சின்ன தேனி பாட்டு பாடுது. தோட்டத்திலே வண்ணப்பூவும் பூத்து குலுங்குது, பார்த்ததுமே சின்ன தேனி பாட்டு பாடுது. பசுமையான புல்லை தேடி மாடும் மேயுது, பக்கத்திலே கன்று குட்டி துள்ளி ஓடுது. பசுமையான புல்லை தேடி மாடும் மேயுது, பக்கத்திலே கன்று குட்டி துள்ளி ஓடுது. உயரமான மரத்தினிலே பழமும் தொங்குது, பச்சை கிளி பறந்து வந்து கொத்த பார்க்குது. உயரமான மரத்தினிலே பழமும் தொங்குது, பச்சை கிளி பறந்து வந்து கொத்த பார்க்குது. அழகு தோட்டம் பார்க்கும் போதே நம்மை இழுக்குது, ஆட்டம் ஆடி பாட்டு பாட ஆசை பொங்குது. அழகு தோட்டம் பார்க்கும் போதே நம்மை இழுக்குது, ஆட்டம் ஆடி பாட்டு பாட ஆசை பொங்குது. ஆட்டம் ஆடி பாட்டு பாட ஆசை பொங்குது, எனக்கு ஆசை பொங்குது. நன்றி குழந்தைகளா, நீங்களும் இந்த பாடலை பாடி பயிற்சியிடுங்கள். நன்றி. நம்ம அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.